நீங்கள் ஒரு வாழைப்பழ பிரியராக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஏன்னா நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் எவ்வளவு வாழைப்பழம் ஒரு நாளைக்கு சாப்பிடலாம் அப்படிங்கிறத பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த பதிவினை கண்டு கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் வாழ்க வளமுடன். நான் உங்கள் டாக்டர் அருண் கார்த்திக். ஒரு நாளைக்கு எவ்வளோ வாழைப்பழம் சாப்பிடலாம் அப்படிங்கிற கேள்வியை நம்ம ஒரு நாலு பங்காக பிரிச்சிருவோம். அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட், வாழைப்பழம் நம்ம சாப்பிடலாமா அப்படின்னா ஆக்சுவலான பதில் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் வாழைப்பழம் சாப்பிடலாம். சொல்லப்போனால் சாப்பிடுவது நல்லது. அதற்கான காரணத்தையும் நான் இப்போ சொல்கிறேன் கேளுங்க. அதாவது ஒரு வாழைப்பழத்தோட கலோரிகள்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கலோரிகள். ஒரு ஒன்றரை இட்லி இல்லை ஒரு தோசை வந்து நூறு கலோரி வரும். ஸோ ஒரு மீடியம் சைஸ் வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூறு கலோரி தான். அதனால் வந்து அது ஒரு பெரிய கலோரிகள் உள்ள ஒரு பொருள் கிடையாது. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, இதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் வந்து நாற்பதுலேருந்து அறுபது வரைக்கும். அது என்ன டாக்டர் நாற்பதுலேருந்து அறுபது? ஒன்றா கிளைசிமிக் இண்டெக்ஸ்னால் வந்து ஒரு ஐம்பது இருக்கணும், ஐம்பத்தி ரெண்டு இருக்கணும், ஐம்பத்தி மூணு இருக்கணும், இந்த மாதிரி ரவுண்டான ஒரு ஒரு நம்பராக இருக்கணுமோ, இதுலேருந்து அது வரைக்கும் தான் என்ன அர்த்தம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிறத பற்றி ஃபஸ்ட்டு முதல்ல ஒரு கிளியராக தெரியும்னாலும் ஒரு ப்ரீஃபாக சொல்லிடுவோம். கிளைசிமிக் இண்டெக்ஸுங்கிறது வந்து ஒரு பொருளோட சுகர் எவ்வளோ வேகமாக ஏறுது அப்படிங்கிறது தான் கிளைசிமிக் இண்டெக்ஸ். அந்த கணக்குப்படி வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸோட அளவு ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா சுகர் வேகமாக ஏறுதுன்னு அர்த்தம். கம்மியாக இருந்தால் கம்மி. உதாரணம் நாற்பதுன்னா லோ கிளைசிமிக் இண்டெக்ஸ், சுகர் அது தாராளமாக ஜனங்க சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. அறுபதுக்கு மேலே எழுபதெல்லாம் போச்சுன்னா ஹை கிளைசிமிக் இண்டெக்ஸு, அந்த பொருட்களை எல்லாம் ரொம்ப லிமிட்டாக சாப்பிட்டுக்கிறதுன்னு அர்த்தம். ஐம்பதுலேருந்து அறுபத்தஞ்சுக்குள்ளே இருந்தால் ஒரு மீடியம் கிளைசிமிக் இண்டெக்ஸ், இதை வந்து நம்ம ஓரளவுக்கு ஸ்பேரிங்காக சாப்பிட்டுக்கலாம். அந்த கணக்குப்படி வாழைப்பழம் நாற்பதுலேருந்து அறுபதுக்குள்ளங்கிறது எதை பொறுத்து இருக்குன்னா அதோட பழுத்த தன்மையை பொறுத்து இருக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப பழுத்திருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸ் அதிகமாகும். அதே போல் எவ்வளோக்கு எவ்வளோ ரொம்ப பழுத்திருக்கோ அதுக்குள்ளே இருக்கிற கார்போஹைட்ரேட் மாவுச்சத்தோட குவாலிட்டியும் மாறும். இந்த கழுப்பு ஸ்டார்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழைப்பழமாக இருந்தால் அதுக்குள்ளே இருக்க ரெண்டு விஷயங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு நல்லது. ஒன்று, பெக்டின் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு விதமான நார்சத்து. அந்த நார்சத்து வந்து குடல்ல போய் ஒரு ஜெல்லு மாதிரி ஃபார்ம் ஆகி அந்த ஜெல்லு வந்துட்டு நம்ம சுகரை வந்து அப்படியே பிளட்ல சா உணவில் இருக்க சுகரோட மிக்ஸ் ஆகும் பொழுது ஸ்லோவாக சுகரை குடலுக்குள்ளே ரிலீஸ் பண்ணும். இதனால வந்து சுகர் ஏறுவது மெதுவாக ஏறும் மற்ற உணவோட கம்பைன் ஆகும் பொழுது. இதனால இந்த விதத்துக்கு இந்த பெக்டின் ரொம்ப நல்லது. அதே சமயம் அதில் இருக்க கார்போஹைட்ரேட், அதில் இருக்க மாவுச்சத்து வந்து ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச்சாக இருக்கும் கொஞ்சம் பாதி பழுத்து இருக்கிற கண்டிஷனில். ஸோ இந்த ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச்சும் அதே போல் சுகர் மெதுவாக ஏறுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுமே வாழைப்பழத்தில் இருக்கிற ஒரு நல்ல விஷயம். ஆனால் என்னன்னா இது பழுக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ் ஸ்டார்ச் எல்லாம் சசப்டபிள் ஸ்டார்ச், அதாவது வந்து ஈஸியாக ஜீரணம் பண்ணக்கூடிய ஒரு சர்க்கரையாக மாறிவிடுகிறது. அதனால ரொம்ப கனிந்து சாப்பிடும் பொழுது அதோட கிளைசிமிக் இண்டெக்ஸும் ஒரு அறுபதாக கூடுகிறது.
அதுக்காக சாப்பிடக்கூடாதுன்றல, ரொம்ப கடிஞ்சு சாப்பிடும் பொழுது கொஞ்சம் சுகர் வந்து கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் கூடும் ஒரு மீடியம் பழமாக சாப்பிட்றத விட. இதனாலேயே பழம் சாப்பிடுவது எந்த அளவுக்கு கடிஞ்சிருக்குங்கிறத பொறுத்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பழம் சாப்பிடலாங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். அடுத்த கேள்வி, என்ன பழம் சாப்பிடலாம், எந்த பழம் சாப்பிட்டா பெஸ்ட்டு, செவ்வாழை நல்லதா இல்லை மஞ்சள் பழமா பச்சை பழமா அப்படிங்கிற மாதிரி கேட்டால் உண்மை என்னன்னா எல்லா பழங்களும் கிட்டத்தட்ட ஒரு கணக்கு தான். சைஸை பொறுத்து இருக்கோ ஒழிய அது எந்த வெரைட்டிங்கிறத பொறுத்து பெரிய அளவில் வித்தியாசம் இல்லை. சின்ன சின்ன வித்தியாசங்கள் வந்து அதோட தாது உப்புகள் விட்டமின் சியை பொறுத்தளவுலையோ இல்லைன்னா வந்து பொட்டாசியம் லெவல் பொறுத்தளவுலையோ மாறுதோ ஒழிய கலோரிகளை பொறுத்தளவுலையும் அட் the same time வந்து அதோட சுகர் ஏறும் தன்மையை பொறுத்தளவிலும் இந்த வெரைட்டி, அதாவது செவ்வாழை, மோரிஸு, பூவம்பழம் இதிலெல்லாம் பெரிய வித்தியாசம் இல்லை. மோரார்லெஸ் எல்லாமே ஒரு கணக்கு தான். எல்லா பழங்களுமே ஓரளவுக்கு சாப்பிடலாம். அப்போ அடுத்த கேள்வி, எந்த நேரத்துக்கு சாப்பிடலாம், பழங்கள் சாப்பிட்றதுக்கு அது குறிப்பிட்ட நேரம் இருக்கான்னு கேட்டாக்கா நான் ஏற்கனவே சொன்னால் அது நூறு கலோரிகள் தான். ஸோ அதனால் நம்ம சாப்பிடக்கூடிய டைம்கள் ப்ரிஃபரபிளி காலை நேரமாக இருக்கிறது நல்லது. அதாவது காலையில் எந்திரிச்ச உடனேயே இந்த காலையில் டீ கூட பிஸ்கட் சாப்பிட்றதுக்கு பதிலாக ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு வாக்கிங் போகிறது நூறு மடங்கு நல்லது. இது நம்பர் ஒன். நம்பர் டூ, காலையில் டிஃபன் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு நல்ல லோ கலோரி டிஃபனாக இருந்தால், உதாரணத்துக்கு ஒரு ஓட் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கூடவே ஒரு பழம் சாப்பிடலாம். ஒரு கோதுமை ரவை உப்புமா சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஒரு பழம் சாப்பிடலாம். இந்த மாதிரி பெசரட்டோன்னு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் சாப்பிடலாம். இட்லி தோசையாக இருந்தால் இந்த இட்லியோ தோசையோ ஒரு தோசையை குறைச்சிட்டு அதுக்கு பதிலாக ஒரு பழமாக கூட சாப்பிடலாம். ஸோ இந்த மாதிரி டைமில் சாப்பிடலாம். இதை விட்டா ரொம்ப சிறந்த ஒரு நேரம் என்னன்னா காலையில் டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு ஆஃபீஸில் இருக்கும் பொழுது பசிக்கிற நேரத்துக்கு சாப்பிட்றது ரொம்ப உசிதம். அந்த டைமில் ஃப்ரூட் சாப்பிட்றது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஸோ அந்த டைமில் எந்த ஃப்ரூட்டு, குறிப்பாக வாழைப்பழமோ அந்த பதினோரு பன்னெண்டு மணி அளவில் சாப்பிடலாம். அதை விட்டாச்சுன்னா நைட்டு பசிக்கல, இன்னைக்கு வயிறு திம்முன்னு இருக்குப்பா, இன்னைக்கு டிஃபன் வேண்டாம், மத்தியானம் சாப்பிட்டதே ரொம்ப ஹெவியர் அப்படிங்கிற ஒரு சந்தர்ப்பம் இருந்தால் நைட்டு டிஃபனுக்கு பதிலாக ரெண்டு ஒரு பழமோ ஒரு பால் குடிச்சிட்டு படுத்துக்கலாம்னு சொன்னால் தாராளமாக செய்யலாம். நைட்டு வந்து பழம் சாப்பிட்டு ஒரு கிளாஸ் பால் மட்டும் குடிச்சிட்டு படுக்கிற பெரிய பசி இல்லை அப்படிங்கிற ஒரு தினத்தன்று நைட்டு ப்ரிஃபரபிளி டிஃபனும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் பழமும் சாப்பிட்றத தவிர்த்துக்கிறது நல்லதோ ஒழிய அந்த டிஃபனே பழம் தான் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னாக்க தாராளமாக அப்பவும் செய்துக்கலாம். ஸோ ஆக இந்த மாதிரி நேரங்கள்லாம் நம்ம ஒரு பழத்தை நம்ம தினம் சேர்த்திக்கலாம். அந்த கணக்கு அப்படி பார்த்தா ஃபைனலாக கொஸ்டின், எவ்வளோ பழம் சாப்பிட்றாங்கிறதுக்கான பதில் இதுதான். காலையில் எந்திரிச்சதையும் ஒரு பழம், டிஃபன் உப்புமாவோ இல்லை கோதுமை உப்புமாவோ ஓட்ஸோ சாப்பிடும்போது ஒரு பழம், மதியம் பதினோரு மணிக்கு ஒரு பழம், நைட்டு டிஃபனுக்கு பதிலாக ஒரு பழம் அப்படின்னு கணக்கு வச்சோம்னா ஒரு நாலு பழம் வருது. இந்த நாலுமே வந்து எப்படி சாப்பிட்லாம்னா ரொம்ப ஒரு மீடியம் சைஸ் பழமாக சாப்பிடலாம். ரொம்ப கனிந்த பழமாக சாப்பிட வேண்டாம். கனிந்த பழமாக சாப்பிடுவதாக இருந்தால் நம்ம வந்து ஒரு ரெண்டோட நிறுத்திக்கிறது புத்திசாலித்தனம். அதே வந்து ஒரு மஞ்சள் ஜஸ்ட் மாறி மஞ்சளாக ஒரு நாள் ரெண்டு நாளாக இருக்கிற பழமாக இருந்தால் ஒரு நாலு பழம் வரைக்கும் ஒரு நாளைக்கு மீடியம் சைஸ் பழம் சாப்பிடலாம். இதுதான் எவ்வளோ பழம் சாப்பிடுவது அப்படிங்கறதுக்கான ஒரு சின்ன வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வழக்கம் போல் நாலு பேருக்கு பல விரும்பிகளுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் ஆன் பண்ணி வச்சிங்கன்னா எங்கள் வீடியோ ஏதாவது வந்தால் உங்களுக்கு தெரியும். வாழ வளமுடன்.